மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு குணம் வாய்ந்த ஒரு ராசி அன்பர்கள் தான் இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த ராசிக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால எப்போதுமே ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஒரு அறிவுரை பண்ணக்கூடிய ஒரு தகுதி இவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், அயன சயனஸ்தானம். எப்போதுமே ஒரு நிம்மதியான வாழ்வை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், வருமானம் இல்லாட்டிலும் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் நம்ம மீன ராசி என்பர்கள். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரம் தான் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில புதன் நீச்சம் மாறுகிறார். இந்த 3 கிரகங்களின் தாக்கம் இந்த இடத்துல அதிகமா இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் அதிகமாக அறிவுரை யாருக்கு கூறுவாங்க அப்படின்னா தன் கூட இருக்கிறவங்களுக்கு தான், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு, இந்த மாதிரியாக தான் அறிவுரை கூறுவாங்களே ஒழிய, ஆனாலும் அவர்கள்கிட்ட அவங்க கேட்டாதான் சொல்லுவாங்க, கேட்காம எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு தன் கூட இருக்கிறவங்கள ரொம்ப நேசிப்பவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் astro poorna. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் கேது, அடுத்து கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து உங்களுடைய மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். அடுத்து ஒரே நாள்ல, அதாவது 15ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரனும் புதனுமே பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு உச்சம் பெறப்போகக்கூடிய ஒரு சுக்கிரனாக மாற்றம் பெறப்போகிறார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இதுதான் இந்த மாதங்களின், அதாவது செப்டம்பர் மாதத்தின் கிரக அடைவுகள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதாவது ஒவ்வொரு சில ராசி என்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்தே எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்கல, அடுத்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனதுல இருந்து இன்னமும் எங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு குணம் வாய்ந்த ஒரு ராசி அன்பர்கள் தான் இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த ராசிக்கு அதிபதி குரு அப்படின்றதுனால எப்போதுமே ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஒரு அறிவுரை பண்ணக்கூடிய ஒரு தகுதி இவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இதே ராசி இதே அதிபதி தான் தனுசு ராசிக்கு இருந்தா கூட அவர்கள் அதிகமாக அதை அந்த அட்வைஸ்ன்ற ஒரு அமைப்பெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த மீன ராசி என்பவர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் ஒரு முன்னோடியாக திகழக்கூடியவர்கள். காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், அயன சயனஸ்தானம். எப்போதுமே ஒரு நிம்மதியான வாழ்வை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். வருமானம் இல்லாட்டிலும் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் நம்ம மீன ராசி என்பர்கள். எப்படி மேடம் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க, எங்களுடைய கணவரோ மனைவியோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, நான் தான் ரொம்ப டென்ஷனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசியோட டிராவல் பண்றவங்க எல்லாம் எப்போதுமே ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இவங்க மட்டும் ரொம்ப கூலா சில விஷயங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுதான் அந்த அயன சயன ஸ்தானம் வேலை செய்யும். விரயஸ்தானம்ன்றது கையில பணம் வந்துடக்கூடாது, உடனே நம்மளுடைய பங்களிப்பு எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. நீ நல்லா இரு, நீ நல்லா இரு, நீ நல்லா இரு, நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த விரயஸ்தானம்ன்றது இந்த மீன ராசி என்பர்களே அதிகமாக ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்கும். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரம் தான் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில புதன் நீச்சம் மாறுகிறார். இந்த 3 கிரகங்களின் தாக்கம் இந்த இடத்துல அதிகமா இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்கள் அதிகமாக அறிவுரை யாருக்கு கூறுவாங்க அப்படின்னா தன் கூட இருக்கிறவங்களுக்கு தான், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரியாக தான் அறிவுரை கூறுவாங்களே ஒழிய, ஆனாலும் அவர்கள் கிட்ட அவங்க கேட்டாதான் சொல்லுவாங்க, கேட்காம எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு தன் கூட இருக்கிறவங்கள ரொம்ப நேசிப்பவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். அதே சமயத்துல சுக்கிரன் உச்சம் பெறதுனால பெருமளவு அந்த வருமானத்தை, பணத்தை ஒரு மதிப்போட வச்சுக்க மாட்டாங்க. இஷ்டத்துக்கு செலவு பண்றது, இஷ்டத்துக்கு அதை வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மீன ராசி. மேடம் நிறைய சொன்னது போதும், இப்போ செப்டம்பர் மாத பலனை சொல்லுங்க, எனக்கு நிறைய விஷயங்கள்லாம் நடக்க வேண்டியது இருக்கு, எனக்கு அது நடக்குமா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறதெல்லாம் தெரியுது. இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் இருக்க போகுது.
ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி வக்ரமாக இருக்கிறதுனால அந்த தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு 2-3 ப்ராஜெக்ட் அதோடு சேர்ந்து லிங்க் ஆகி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனிலாம் உங்களுக்கு பெருமளவு பாதிப்பை கொடுக்காது. சில தடைகளை மட்டும் கொடுக்கும். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு 3 மாத கால அளவுக்கு நீட்டிப்பு, அதாவது இந்த ப்ராஜெக்டை செய்ய முடியாத அளவுக்கு சில தடைகளை கொடுக்கும், அவ்வளவுதானே ஒழிய பெருமளவுக்கு லாஸ் எல்லாம் கொடுக்காது. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா இந்த மீன ராசி அன்பர்களுக்கு, இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் வேலை இடமாற்றம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, பதவி உயர்வு, நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்க போகுது. பதவி இடமாற்றம் செய்யலை, நான் அதே இடத்துலதான் இருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல வேலை இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலை இழப்புகள் உங்களுக்கு உடனே வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 1.5 மாசம் பிரேக் எடுத்தாதான் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா சொல்லிட்டீங்க மேடம், எனக்கு வேலை இழக்கக்கூடிய ஒரு டயத்துல இருக்கிறேன், நான் இந்த ஒரு துணிச்சலோட நான் வேலையை விடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களால ஒரு 2 மாச அளவுக்கு உங்களால பொறுத்துக்க முடியும் அப்படின்னா தைரியமா வேலையை விடுங்க. ஆனாலும் அந்த வேலையை விடாம நீங்க பண்றது மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துக்கு அடுத்து அந்த சனியினுடைய வக்கரத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரும். அதனால நீங்க ஒரு கையில ஒரு வேலையை வச்சுட்டு இன்னொரு வேலையை விடுறது ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை சம்பந்தமாக, அடுத்து உயர்கல்வி சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் நல்ல சாதகமாக இருக்கு. வெளிநாடு போய் நீங்க ஸ்டூடெண்ட் விசால இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும். அடுத்து உங்களுடைய தொழில், அதாவது கல்வி கடனை நீங்களே அடைக்கக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு வருமானம்ன்றது கண்டிப்பாக இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய உறவுகள் தொடர்பான சில பிரிவுகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வெளியில வந்து சில புதிய உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு தேவையில்லாத கடன்கள், தேவையில்லாத ஒரு விபத்துக்கள் இதெல்லாமே கடந்த ஒரு 3 மாதமாக நடந்துட்டு இருக்கு. எதிர்பாராத கடன்கள், இந்த மாதிரிலாம் நீங்க கடன்களை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு எதிர்பாராத கடன்கள்லாம் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். நீங்க சீட்டு பைசா இல்ல நகையை வச்சு நீங்க அடமானம் வச்சு அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. மருத்துவ செலவுகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு. அதனால தேவையான முதலுதவி அப்படின்றது நீங்க முதல்ல பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல தேவையில்லாத சிக்கல்கள், இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஃபீவரே வந்துருச்சு அப்படின்னா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க லோக்கல்ல டேப்லெட் போட்டுட்டே இருந்தீங்கன்னா அது வைரல் ஃபீவரா போய் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நிலைமையெல்லாம் சீரியஸ் ஆயிடும். அதனால மருத்துவ செலவுகள்ன்றது அதிகமா இருக்கு. அதனால சில மீன ராசி என்பர்கள் உங்களுக்கு இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறது நல்லது. ஜென்ம சனி இன்னும் உங்களுக்கு ஒரு 5 வருட காலத்திற்கு இருக்கிறதுனால, ஜென்ம சனியா இருப்பாரு, அப்புறம் பாத சனியா இருப்பாரு. அதனால இன்னும் 5 வருடத்திற்கு சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் இதெல்லாம் போட்டு வைக்கிறது உங்களுக்கு சில ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சில மாற்றங்கள் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா பதிவு பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.